தோழர் பிரின்ஸ் அவர்களே வணக்கம்.
வணக்கம் தோழர்.
இந்த பொது கல்விக்கான மேடை அமைத்து நீங்க ஒரு கல்வியினுடைய முக்கியத்துவத்தை பொதுமக்கள் மத்தியில் ஒரு ஏக்கமாக கொண்டு வருவதற்கு பாடுபட்டு வருகிறீர்கள்.
பள்ளிக்கண்ணு
ஆசிரியர்களையும் மாணவர்களையும் இணைத்து பல்வேறு மாநாடுகள் நடத்தி, கருத்தரங்கங்கள் நடத்தி தமிழ்நாடு முழுவதும் ஒரு மிகப்பெரிய இயக்கத்தை உருவாக்கி வருகிறீர்கள். அதுபோல் வலைத்தளங்களிலும் உங்களுடைய கருத்துக்கள் பரவலாக மக்களை ஈர்த்திருக்கிறது. அந்த முறையில் இன்று எங்களுடைய கட்சி மாநாடு நடக்கிறது. அந்த மகாநாட்டில் கல்வியினுடைய முக்கியத்துவத்தை பற்றி, அதற்கு பின்னால் இப்பொழுது இருக்கக்கூடிய அரசியல், கல்வியை வந்து ஒரு பக்கத்தில் தனியார் மயமாக்குவதோடு மட்டுமல்ல, அது ஒரு ஒரு குறிப்பிட்ட சித்தாந்த ரீதியாக அந்த கல்வியை மடக்கிறது என்ற போக்கு மைய அரசிடம் இருக்கிற பொழுது நாம் எப்படி இதை பார்க்க வேண்டும் என்ற ஒரு பார்வையை உருவாக்குவதற்கு உங்களை மாதிரி உள்ள தோழர்கள் உங்களோட விவாதிப்பு நல்லது என்று கருதி தான் உங்கள் இந்த சந்திக்கிற ஏற்பாட்டை பண்ணியிருக்கிறோம். வந்ததுக்கு ரொம்ப நன்றி. இப்போ நீங்கள் எனக்கு சொல்ல வேண்டியது என்னன்னா, இப்பொழுது இன்றைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிலைமை மற்ற மாநிலங்களில் இல்லை. கேரளாவிலும் தமிழ்நாட்டிலையும் ஒரு இருக்குது, ஆனால் கர்நாடகாவிலேயோ மாநிலங்களில் அங்கே இதை கொண்டு போவதற்கு உங்களால் ஏதாவது முயற்சி செய்ய முடியுமா என்பது அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் முதல்ல உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லிவிட்டு அதை பற்றி சொன்னால் நல்லா இருக்கும். அதுவும் குறிப்பாக வட மாநிலங்கள் எப்படி பண்ணுறதுங்கிறது சேர்த்து நீங்கள் சொன்னோம்.
மிக்க மகிழ்ச்சி தோழர், உங்களோட இந்த உரையாடலில் இன்றைக்கு காலையில் பங்கேற்பதில். எங்களுக்கு புதுப்பள்ளிக்கான மாநில மேடை என்ற இந்த அமைப்பை நாங்கள் தொடங்குவதற்கு மிக முக்கிய காரணம் வந்து ரெண்டு. ஒன்று, இந்திய விடுதலை போராட்டம் முன்வைத்த விடுதலை கிடைத்தால் எல்லோருக்கும் சமமான கற்றல் வாய்ப்பு கிடைக்கும்ன்ற பகத்சிங்கினுடைய கனவு, வஉசியினுடைய கனவு. அந்த கனவுகள் நிறைவேறுவதற்கு கொத்தாரி கல்விக்குழுவில் சில பரிந்துரைகளை நாம வந்து கொத்தாரி கல்விக்குழுல விவாதிக்கப்பட்ட அளவு பரிந்துரையில இருந்ததான்னு கேட்டால் அதுக்கு இடைவெளி இருக்கு.
அந்த அந்த கொத்தாரி கமிஷன் வந்து அறுபத்தாறு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு அறுபத்தாறுல அது வந்து விவாதத்திற்கும் பரிந்துரைக்கும் கூட இடைவெளி இருந்தது. நமக்கு விமர்சனம் கூட உண்டு அதுல.
ஆனால் ஒரு இந்திய விடுதலை போராட்டத்தை உள்வாங்கி எல்லோருக்கும் சமமான கற்றல் வாய்ப்பை கொடுக்கிற பொதுப்பள்ளி முறைமை, காமன் ஸ்கூல் சிஸ்டம்ன்ற அந்த வார்த்தையை அவங்க வந்து கொத்தாரி கல்விக்குழுவில் வந்து பயன்படுத்தி இருந்தாங்க.
இந்த நெய்பர்ஹுட் ஸ்கூல்ஸ் சொல்லுவாங்க.
நெய்பர்ஹுட் ஸ்கூல்ஸ், அருகமை பள்ளி அமைப்புல ஒரு பொதுப்பள்ளி முறைமை. பொதுப்பள்ளி முறைமைன்னு நிறைய பேர் வந்து யூனிஃபார்ம் ஸ்கூல்னு நினைச்சுக்கிறாங்க, ஒரே மாதிரியான பள்ளி நினைச்சுக்கிறாங்க. அப்படி அல்ல. பொதுப்பள்ளி முறைமை அப்படின்னு சொல்றது வந்து எந்த பள்ளிக்குள்ள நுழைந்தாலும் ஒரு பள்ளிக்கு தேவையான அனைத்து வசதிகளும் இருக்கும். சமமான கற்றல் வாய்ப்புக்கு பேரு தான் பொதுப்பள்ளி முறைமையை தவிர ஒரே மாதிரி படிக்கிறதுன்னு கிடையாது.
இந்த இப்ப இருக்க எலைட் ஸ்கூலு, ஆ அதான் இப்ப என்னன்னா அந்த மாதிரி ஸ்கூல்ல வந்து அது சுற்று வட்டாரத்தில் உள்ள மக்களை, ஏழை மக்களை சேர்க்க மாட்டாங்க.
ஆஹ் அந்த மாதிரி
ஒரு பணக்காரன் மட்டும்தான் அதில் இருப்பான்.
ஒரு மாதிரியான மக்களே சேர்ந்து ஒரே மாதிரியா அந்த பிள்ளைகளுக்கு மார்க் எடுக்கிற ஏற்பாடு மட்டும்தான் இப்ப நடந்துட்டு இருக்கு.
ஆ ஆ ஆமா ஆமா.
எங்களுக்கு இந்த கொத்தாரி கமிஷன் ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனா இருந்தது. அதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல இருந்து அறுபத்தி ஆறு வரைக்கும் ரெண்டு ஆண்டு இந்த கொத்தாரி கமிஷன் விவாதத்தோட விளைவு பீகார்ல நடந்த, குறிப்பா இடதுசாரிகளுடைய தலைமையில நடந்த ஆசிரியர்களோட போராட்டம் துப்பாக்கி சூடு வரைக்கும் கூட போய், அதற்கு பிறகு பீகார்ல வந்து உங்களுக்கு அரசு பள்ளிகள் தொடங்குறதுக்கு அந்த அரசு வந்து முன்னெடுத்தது. அதற்கு இடதுசாரிகள் தலைமையிலான ஆசிரியர்களுடைய போராட்டம் வந்து மிக முக்கியமான பங்களிப்பை கொடுத்தது. அதை தொடர்ந்து தென்னிந்தியாவில பார்த்தீங்கன்னா கேரளால தோழர் இ எம் எஸ் தலைமையில் இருந்த ஒரு அமைச்சரவை ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சிக்கு வந்தால் முதல்ல என்ன செய்யும்ன்றதுக்கு தோழர் இ எம் எஸ் தலைமையில் இருந்த அமைச்சரவை தான் மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சிக்கு வந்தவுடனே கல்வியை பரவலாக்குவதற்கு கல்வி உரிமை சட்டம் என்று இந்தியாவில ஒண்ணு சொல்லணும்னா அது கேரளா எஜுகேஷன் பில்லு தான். அந்த பில்லுல நீங்க எடுத்து படிச்சு பார்த்தா அதற்கும் இப்ப இவங்க சொல்ற கல்வி உரிமைக்கும் எவ்வளவு பெரிய இடைவெளின்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். அதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டா, அந்த பில்லுல அவங்க எழுதியிருந்தாங்க, it shall be the duty of the parent or guardian not to prevent the child from attending the school. பெற்றோர் அல்லது பாதுகாவலர் கடமை என்னன்னா, குழந்தை பள்ளிக்கு போனா நீங்க தடுக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படின்னா பள்ளியை யார் நடத்துவாங்க? அரசாங்கம் நடத்தும். அந்த மசோதாவில இருந்தது சட்டத்துல வரும்போது இல்லாமல் போனதுக்கு காரணம் உச்ச நீதிமன்றத்துல இடையில நடந்த வழக்கு, மிகப்பெரிய போராட்டம், அதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதுல மசோதாவிலிருந்து சட்டத்துல இல்லாம போனதுல மிக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டா, ஐந்தாம் வகுப்பு வரை யாரு வேணாலும் பள்ளி நடத்திக்கோ, ஃபீஸ் வாங்கக்கூடாதுன்ற. அது மிக முக்கியமான புரட்சி. அது ஒரு கல்வியை அரசு தான் கொடுக்க, நாங்க கொடுக்குறோம். அப்ப நீங்க அதை தாண்டி நீங்க பள்ளி நடத்தணும்னு நடத்துங்க, உங்களுக்கு வேணா டீச்சருக்கு உண்டான சம்பளம் எல்லாம் நாங்க கொடுத்துறோம், ஆனா குழந்தைங்க கிட்ட கட்டணம் வாங்கக்கூடாது.
Very good. ஆ
அதுதான் இஎம்எஸ், அதுதான் கம்யூனிஸ்ட் கட்சி. ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சிக்கு வந்தால் எதை செய்யும் என்று எப்படி சோவியத் யூனியன் நிரூபித்ததோ, எப்படி கியூபாவில் நிரூபித்ததோ, எப்படி வந்து சீனா, வியட்நாம் உள்ளிட்ட நாடுகளை நிரூபித்தமோ, அதுபோல் கிழக்கு ஐரோப்பா நாடுகள்ல நிரூபித்தோமோ அதுபோல் இந்தியாவில கம்யூனிஸ்ட் கட்சி நிரூபித்த ஒரு மசோதா தான் கேரளா எஜுகேஷன் பில். ஆனால் அந்த பில் வந்து பெரிய அளவுக்கு வந்து விவாதிக்கப்படல. இந்த இந்த உந்துதல்ல தான்
இன்று அவசியப்படுகிறது.
இன்று ரொம்ப அவசியப்படுது. அது கேரளாவில இன்றை வரைக்கும் ஒரு வலு, ஐயங்காளியோட பூமி மறுக்க முடியாது, நாராயணகுருவோட பூமி மறுக்க முடியாது. மார்க்சியம் என்பது ஒரு வளரும் விஞ்ஞானம். அது ஐயங்காளியும் உள்வாங்கியது, நாராயணகுருவும் உள்வாங்கியது. ஒரு மிகப்பெரிய சமூக சீர்திருத்த இயக்கத்தோடு சேர்ந்து வளர்ந்த ஒரு பொது உடைமை இயக்கம் தான் கேரளாவில வளர்ந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய பொது உடைமை இயக்கம். அது பெரியாரையும் அணைத்து கொண்ட ஒரு பூமி அது. அப்படிப்பட்ட ஒரு பூமியினுடைய தொடர்ச்சியாக தமிழ்நாட்டுல வந்து கர்ம வீரர் காமராஜர் காலத்துல இருந்து பல்வேறு மாற்றங்களை நம்ம வந்து பார்க்கிறோம். இன்றைக்கு இன்றைக்கு என்ன நிலைமைன்னு கேட்டீங்கன்னா, இந்தியா முழுக்க அந்த பக்கம் மகாத்மா ஜோதிராவ் பூலே, இந்த பக்கம் தந்தை பெரியார், பாபா சாஹேப் அம்பேத்கர் என்று பலரும் பல வகையில உழைத்திருந்தாலும் அயோத்திதாசர் பண்டிதர் தொடங்கி, ஆனா இன்றைக்கு என்ன சவால்னு கேட்டீங்கன்னா, அரசு ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள பள்ளியையும் நடத்தாது கல்லூரியும் நடத்தாதுன்ற நிலைமை இலக்கே வச்சுட்டாங்க.
முடிஞ்சு போச்சு.
இரண்டாயிரத்தி இருபது இருபதுல தொடங்கப்பட்ட அந்த அதை எப்படி பள்ளி கல்வியில அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டா, ஸ்கூல் காம்ப்ளெக்ஸ் கிரியேட் பண்ணி ஒரு பத்து கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டருக்குள்ள இருக்கக்கூடிய பள்ளிகள் கூட பலவீனமான பள்ளிகள் எல்லாம் ஒன்னா சேர்த்துறாங்களாம். ஸ்கூல் காம்ப்ளெக்ஸ்ல வளங்கள் இருக்குமா, இந்த வளங்களை பகிர்ந்து கொடுப்பாங்களாம். இப்படின்னு ஒரு பள்ளி இருக்கும். இன்னொரு பக்கத்துல பாத்தீங்கன்னா Prime Minister School for Rising இந்தியான்னு ஒண்ணு இருக்கும். அது ஆகச்சிறந்த பள்ளியாம்.
ஆ
அது அரசமைப்பு சட்டத்திற்கு நேர் எதிரானது. பிரிவு கூறு பதினாலு சமத்துவ கோட்பாட்டை முன்வைக்குது. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, இந்த பிள்ளைக்கு ஒரு மாதிரி கல்வி வசதி இருக்கும், அந்த பிள்ளைக்கு வேற மாதிரி கல்வி வசதி இருக்கும்னா அது சமத்துவ கோட்பாட்டிற்கு எதிரானது இல்லையா? அப்போ என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டா, அப்ப கொஞ்சம் கொஞ்சமா அரசு பள்ளிகளை விட்டு மக்கள் வெளியில போயிருவாங்க. அப்போ மிச்சம் மீதி என்ன இருக்கும், பிஎம்ஸ்டி இருக்கும். அப்ப அந்த பிஎம்ஸ்டி பள்ளி மட்டும் இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா அதை தனியார் கிட்ட கொடுத்துருவாங்க மேனேஜ்மெண்ட். இது நான் ஒண்ணும் கற்பனையில எல்லாம் சொல்லல. திரு நரேந்திர மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலு ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அவர் செய்த முதல் வேலையை என்ன கேட்டீங்கன்னா, ராணுவத்துறையின் கீழ இருக்கிற சைனிக் பள்ளியை வந்து இப்போ தனியார் கிட்ட கொடுத்துட்டாங்க. அது டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட் கீழே வர்ற பள்ளி, அது சைனிக் பள்ளி
அப்படியா? ஆ ஆமாம் ஆமாம், இங்கே சென்னையில் கூட கொடுத்துட்டாங்களா?
இருக்கு. இது தமிழ்நாட்டுல இருக்கு இல்லைங்களா?
ஆ
தமிழ்நாடு இன்னும் கொடுக்கல, தமிழ்நாட்டுல இருக்கிற பள்ளியை கொடுக்கல. இந்தியாவில இருக்கிற சில பள்ளிகளை அவங்க வந்து மகாராஷ்டிரால இன்னும் சில மாநிலங்கள் இருக்கிற பள்ளிகளை அவங்க வந்து என்ஜிஓன்ற பேர்ல மேனேஜ்மெண்ட்டை கொடுத்துட்டாங்க.
ஆ
இப்ப கிட்டத்தட்ட ஒரு
அதாவது அம்பானி அதானிட்ட கொடுக்கல, வேற அதே மாதிரி வேற ஆட்கள்
அந்த மாதிரி அந்த மாதிரி அதே தன்மை கொண்ட கார்பரேட் தரப்பு என்ஜிஓக்கள் அவங்க நடத்துறாங்க.
தன்மை கொண்ட என்ஜிஓக்கள்.
சித்தாந்த ரீதியிலையும் அவங்க வலதுசாரிகள். அதே போல ஒரு லட்சத்துல இருந்து மூணு லட்சம் வரைக்கும் சம்பளம் ஃபீஸ் கட்டணும் குழந்தைங்க ஒரு சைனிக் பள்ளியில.
அப்போ இராணுவத்திற்கு தேவையான அந்த உணர்வுகளோடு வரணுன்ற நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்ட ஒரு ஒன்றிய அரசினுடைய இராணுவத்துறையினுடைய பள்ளி இன்றைக்கு மேனேஜ்மெண்ட் தனியார் கிட்ட இருக்குன்னா நாளைக்கு பி எம் ஸ்ரீ பள்ளி தனியார் கிட்ட போகாது அப்படின்றதுக்கு என்ன உத்தரவாதம் என்பதுதான். அதே போலதான் உயர்கல்வியில அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டா அரசு செலவு பண்ணாதுன்றதை தெளிவா எழுதி வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி எந்த கல்விக் கொள்கையிலும் எழுதுனதே கிடையாது. முதல் முறையா அவங்க எழுதி வச்சிருக்கிறது, நாங்க முழுசா கல்விக்கு செலவு பண்ண மாட்டோம். அப்ப கல்விக்கு என்ன செய்யணும்? நீங்களே நிதியை திரட்டிக்கோங்க. யாரு? பல்கலைக்கழகமே நிதியை திரட்டிக்கணும். அப்ப இந்த பிரம்மாண்டங்கள்லாம் இருந்தாதான் பல்கலைக்கழகம்னா, அப்ப பெரும்பகுதி அரசு கல்லூரிகள், குறிப்பாக கிராமப்புறங்கள் இருக்கிற, நகர்ப்புறங்கள் இருக்கிற எல்லா தரப்பு மக்களும் படிக்கக்கூடிய வாய்ப்பே இல்லாதவங்க கூட பட்டம் பெறலான்ற சூழல் நம்ம உருவாக்கி வச்சிருக்கோமே. அத்தகைய பள்ளிகள் இந்தியா முழுக்க, தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க. நம்ம தமிழ்நாட்டுல அரசியல் கட்சிகள் குரல் கொடுக்கறதுனால தமிழ்நாட்டுல போராட்டம் நடக்குதுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். இந்திய மாணவர் சங்கத்தை சார்ந்த தோழர்களை கேட்டு பாருங்க, மண்டை உடைஞ்சிருக்கு, ஜெயிலுக்கு போயிருக்கிறாங்க. இந்தியா முழுக்க ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திலையும் மாணவர்களுடைய போராட்டம் கொதி நிலையில இருக்கு, ஆசிரியர்களோட போராட்டம் கொதி நிலையில இருக்கு. அப்படிப்பட்ட போராட்டம், வீறு கொண்ட போராட்டம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிற சூழல்ல தான் நீங்க சொல்லக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்டினுடைய இருபத்தி நாலாவது அகில இந்திய மாநாடு நம்ம மதுரை மாநகரத்துல ஏப்ரல் ரெண்டுல இருந்து ஆறு வரைக்கும் நடக்க போகுது. நிச்சயமாக என்னை பொறுத்த வரைக்கும் இது அத்தனையும் கணக்கில் எடுத்துப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
தோழர், ரொம்ப அருமையான செய்திகளை நன்றாக பகிர்ந்திருக்கிறீர்கள். மாநாட்டு செல்லக்கூடிய பிரதிநிதிகள் இந்த உணர்வோடு அங்கே விவாதிக்க வேண்டும். அந்த மாநாட்டில் கட்சியினுடைய இஎம்எஸ் கொடுத்த அந்த உணர்வோடு கட்சி கொள்கையை, கல்விக் கொள்கையில் மாற்றம் கொண்டு வர ஒரு இயக்கத்துக்காக அறைகூல் விடக்கூடிய முறையில் அந்த மாநாடு அமையும். அதற்காக உங்களுக்கு நன்றி செலுத்த விரும்புகிறேன்.